வணக்கம் Behind Me நேயர்களுக்கு நான் வன்னியன்டன். உங்களுக்கு தெரியும், தியாகி திலீபன் அண்ணாவினுடைய அந்த தியாகங்கள் நிறைந்த நாட்கள், அந்த நாட்களை எண்ணிய நினைவேந்தல்கள் தாயகத்திலும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. திலீபன் அண்ணாவுடைய தியாகம் உங்களுக்கு தெரியும். உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசுன்னு சொல்கிற இந்திய இராணுவம் மிகப்பெரிய பின்னோக்கத்தோட இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்து இலங்கைக்கு வந்தது. அந்த நேரத்தை சரியாகவே ஒரு தீர்க்கதரிசிகள் போல எங்களுடைய தலைவர் அவர்கள் இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தம் வந்து ஒரு பிழையான ஒப்பந்தம், இந்த இந்திய இராணுவம் எங்களோட மண்ணில் வாரதுன்னு நோக்கம் வேற, இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தியும் இலங்கையினுடைய ஜே.ஆர். ஜெயவர்தனம் வந்து மிக மோசமான ஒரு நிலைமையை கொண்டு வரத்துக்கு தான் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தை செய்ததை இவர்களை விட தலைவருக்கு தீர்க்கதரிசி போல முதலே தெரியும். அதைத்தான் அண்ணன் வந்து ஆரம்பத்திலேருந்து இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் அந்த இராணுவம் வந்து எங்களுடைய தமிழாக்களுடைய பிரதிநிதிகள் விடுதலை புலிகளுடைய ஒரு ஒப்பந்தம் இல்லாமல், ஒரு கோரிக்கை இல்லாமல், அவரோட பேச்சுவார்த்தை செய்யாமல் மிக மோசமான நிலையில் மிகப்பெரிய இராணுவ தலைவர், அதாவது வந்து அமைதிப்படை என்று வந்த இந்திய இராணுவம் வந்து அவர்கள் கொண்டு வந்தது வந்து டேங்கிகள், போர் உலங்கு வானூர்திகள், நிறைய இராணுவ படைகள். உங்களுக்கு தெரியும், அந்த நேரம் வந்து சீக்கியர் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட படைகள் எல்லாத்தையும் இறக்கி அங்கே வந்து இறங்கி மிக மோசமாக முதலாவதாக தலைவர்கிட்ட கேட்டது ஆயுதத்தை ஒப்படைக்க சொல்லி. ஆயுதத்தை ஒப்படைச்சால் நாங்கள் உங்களோட கதைக்கிறோம், தமிழர்களோட பிரச்சனையை தீர்க்கிறோம். அப்போ எங்களுடைய தலைவர் சர்வதேசத்தின் மதித்து நாங்களும் பேச்சுவார்த்தையை போகணும், ஜனநாயக ரீதியாக ஒரு தீர்வு வரும் என்று சொல்லி இந்த இராணுவத்தை நம்பியும் ஆனால் தெரிஞ்சு கொண்டும் அண்ணன் வந்து முழு ஆயுதங்களையும் ஒப்படைச்சவர். இந்தியா அமைக்கு ஒப்படைக்கப்பட்டது. எங்களால் ஒப்படைக்கப்பட்ட அனைத்து ஆயுதங்களும் வந்து உங்களுக்கு தெரியும், துணை ஆயுத குழுக்கள் என்று சொல்லி EPRLF தான் அந்த ஆயுதங்கள் எல்லாம் வழங்கப்பட்டது. அந்த EPRLF வந்து அந்த ஆயுதங்களாலேயே எங்களோட மக்களை தாக்குனதும், எங்களோட பிள்ளைகளை பிடிச்சு கொண்டு பாலியல் உறவு செய்ததும், சின்ன இளைஞர்களை பிடிச்சு கொண்டு விருப்பம் இல்லாமல் பயிற்சி கொடுத்ததும், இப்படிப்பட்ட மோசமான நிலைகளை உருவாக்கப்பட்டது. அப்போ இதை வந்து உலகறிய செய்யணுமன்றதுக்கு இந்தியா வந்து அகிம்சை ரீதியாகவே காந்தி வழியில் வந்ததுக்காக அதே வழியில் வந்து எங்களுடைய திலீபன் அண்ணா வந்து உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தவர். இந்த உண்ணாவிரதம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது நாங்கள் நினைச்சோம் ஏதோ ஒரு வழியில் இந்தியா அதை தடுக்கும் நிப்பாட்டுமெண்டு. இல்லை, அந்த நேரம் வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், நல்லூருக்கு வந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து தலைவரோட வந்து சந்திச்சு திலீபனை நேரடியாக ஒரு வாக்குறுதியை கொடுத்தா உண்ணாவிரத்தை நிப்பாட்டலாம்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு சொன்னது. ஆனால் அவர் அதை செய்யலை, அவர் வரவே இல்லை, அவர் பலாலியோடய திரும்பிட்டார். திலீபன் இந்த உண்ணாவிரத மேடைக்கு வந்து இதை வாக்குறுதியை கொடுத்து நாங்கள் இந்த செயற்பாட்டை நிப்பாட்டுறோம், திட்டமிட்ட குடியேற்றங்கள், சிங்கள குடியேற்ற திட்டங்களை அனைத்து தமிழ் மக்களுக்கான எதிரான செயற்பாடுகளை அவர்கள் நிப்பாட்டல. அதால் தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் இருந்து கடைசி வரைக்கும் திலீபண்ண வீரச்சாவடைகிறார். நிச்சயமாக இது வந்து இப்போ தெரியும் உங்களுக்கு, கடந்த காலங்களில் எல்லாம் நாங்கள் இந்த உண்ணாவிரத நிகழ்வுகளை வந்து செய்கிறதுக்கு எங்களை மக்கள் வந்து அச்சுறுத்தலில் இருந்தார்கள். இரண்டா வெளியில் வேற இல்லாது இராணுவ புலனாய்வாளர்கள் டிஜிட்டல் கேமராவில் படம் எடுக்கிறதும் அச்சுறுத்துறதும் அப்படி இருந்தது. ஆனால் இந்த முறை வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டபடியாக இன்றைக்கு தமிழ் மக்கள் வந்து சுதந்திரமாக வந்து அங்கே அஞ்சலி செலுத்தினோம். அது மட்டும் இல்லை, திலீபண்ணா பற்றி ஏற்கனவே சிங்கள மக்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். ஆனால் இன்னும் இந்த முறை ஊடகங்கள், நிறைய ஊடகங்கள் வழியாகவும் திலீபண்ணையை பற்றி, திலீபண்ண தியாகத்தை பற்றி அறிஞ்சிருக்கிறோம். எங்களை ஆதரிக்காட்டியும் எங்களை உணர்வுகளை புரிஞ்சு கொள்ளிடும். இப்போ இருக்க ஆட்சி மாற்றம் நல்லது, சரியானவர்கள் என்று நாங்கள் சொல்லல. இவ்வளோ காலம் இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லைன்றதை மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம். அதுக்காக நாங்கள் யாரையும் சொல்லல. இந்திய இராணுவம் வந்து இறங்கிக்க எங்கடையாக்கள் பேக்கரியில் பான் போட்டு கொடுத்தார்கள் இருக்கணும், தென்னை மரத்தில் இளநீர் விழுங்கி வெட்டி கொடுத்தார்கள் இருக்கு, அவைக்கு தான் முதல் அடி விழுந்தது. அப்படி சந்திரிகா ஆட்சிக்கு வரைக்கும் முதல் முதல் தானும் வெள்ளை புடவை கட்டினா தானும் ஒரு விதவை, ஒரு விதவைன்ற வலி எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி போட்டு நாகர்கோயிலையும் சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலையும் மிகப்பெரிய மோசமான படுகொலைகள் செய்து அவள் ஆட்சி தொடங்கின நாள் முடங்கி செம்மணி வரைக்கும், இன்றைக்கு உலக அறிஞ்ச செம்மணி வரைக்கும் அவள் தான் கதாநாயகி. அப்படி எல்லாரும் ஆரம்ப கட்டத்தில் இப்படித்தான் வாரது. இப்போ வந்து கடைசி கட்டத்தில் வந்து எல்லாம் மரண ஓலத்தில் முடியுது. ஆனால் இப்போத்தைய ஆட்சி மாற்றத்தை நான் மரண ஓலமாக முடியுமா என்றதை சொல்ல இயலாது. எதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நாங்கள் உண்மையாக நம்ப வேண்டியது எங்களுடைய தலைவரையும் இந்த மாவீரரையும் மட்டும்தான் நம்பணும். இதுக்கிடையில் நாங்கள் யாரையும் நம்ப இயலாது. தியாகி திலீபன் அண்ணா தெரியும், அவர் சாயிக்க கூட கடைசியாக சொல்லிட்டு சொன்ன வசனம் வந்து என்னுடைய வந்து உயிர் வந்து மக்களுக்கும் என்னுடைய உடல் வந்து மருத்துவ பீட மாணவர்களுக்குன்னு சொல்லி யாழ் பல்கலைக்கழகத்துக்கு வந்து அவற்றை உடலை வந்து ஒப்படைக்கப்பட்டது படிக்கிறதுக்கு. அப்போ யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய கண்காட்சி வைக்கல நான் போய் பார்த்தேன். நான் சின்ன இருந்த கண்ணாடி பட்டிக்கே இருந்தது. அதுக்கு புறம் வந்து யாழ்ப்பாணத்தை வந்து சூரிய இராணுவ நடவடிக்கை வந்து செய்து ஒன்று பிடிச்சு கொண்டு வாரான். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பல்கலைக்கழக மாணவர்களும் விரிவுரையாளரும் சொல்கிறார் வந்து தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன் சொல்லினும் என்னென்னு சொன்னால், இந்த உடல் அங்கே வச்சிருக்கையில் அதை என்ன கட்டாயம் இராணுவம் வந்தால் இந்த உடலை சேதப்படுத்தும், இதை நீங்களே கொண்டு போங்கண்டு. அப்போ அதை வந்து தென்மராட்சி மாவீர துயிலுமில்லது கொண்டு வரப்படுது. தென்மராட்சி மாவீரர் கொண்டு அங்கே வச்சு அப்போ அங்கே இருந்து திருப்பி கிளாலியூடா இஞ்சால கொண்டு வர்றதுன்றது கண்ணாடி பட்டிக்க சிரமப்பட்ட வேலையாக இருக்கும். ஆமி நெருங்கி கொண்டு கண்டா போல் தவிர்க்க முடியாத காரணத்தால் பேந்தொரு நேரம் எடுப்போம் என்று சொல்லி தென்மராட்சியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் மாவீர துயிலும் இல்லத்தில் அந்த திலீபனின் உடலை விதைக்கப்பட்டது கண்ணாடி பெட்டியோட. அதுக்கு பிறகு அந்த துயிலும் இல்லம் வந்து இப்போ இராணுவ புல்டோசரோடு இடிக்கப்பட்டு இப்போ அந்த காணி இப்போ ஒரு வெறும் காணியாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் என்றைக்குமே எங்களோட இதயங்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கணும். எங்கேயுமே எங்களால் மறக்க முடியாத தியாகங்கள் எங்களை எப்பயுமே எங்களோட அடுத்த இளம் சமூகத்துக்கு கட்டாயம் தெரியும். திலீபன் அந்த தியாகம் எப்படி இருக்கும். 12 நாள் இப்போ நிச்சயமாக நான் நேற்றெல்லாம் அடையாள உண்ணாவிரத என்ற நினைவு நடந்தது. அங்கே நான் ரெண்டு மூணு சின்ன பிள்ளைகளை போய் கேட்க அதில் வடிவா தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் எனக்கு சொல்லி இவர் இப்படி தான் இருந்தார் அப்படி தான் இருந்தார், ஏதோ தங்களும் முன்னுக்கு நடந்த மாதிரி எல்லாம் சொல்லிச்சு. நிச்சயமாக இந்த ஊடகங்கள் பிஹைண்ட் மீயாக்கு அங்கால இருக்கிற ஊடகங்களும் இந்த செய்தியை கடத்தி கொண்டு போயினும். நிச்சயமாக ஊடகங்களுக்கு நன்றி. நிச்சயமாக இந்த தியாகிகளுடைய உண்மை சம்பவங்கள் எப்பயுமே வெளி உலகுக்கு தெரிய வேண்டும், எல்லாருக்கும் தெரிய வேணும். என்ன மாதிரி திலீபண்ணை பற்றி நிறைய தியாகங்களை தெரிஞ்சாக்கள் தயவுசெய்து பிஹைண்ட் மீ மீடியாக்க வாங்கோ, அவர்கள் ஊடாக இதை எல்லாருக்கும் சொல்லுங்கோ. நன்றி.